மம ஜீவன ஹேதுனா. சிறுவயது முதல் சௌமியா மீது காதல் வைத்து வந்த விஷ்ணு சரணுக்கு அவனது காதல் பெரியவர்களின் சம்மதத்தோடு திருமணம் என்று கைகூடி வந்த வேளையில் அவனுக்காக காத்திருந்த அதிர்ச்சி என்னவோ? பெண் பார்க்க வந்தவனிடம் திருமண கோரிக்கை அவள் வைக்க அதனை ஆதரிக்க தடுமாறியவன் பிறகு தன் மனதிற்கினியவளின் ஆசையை நிறைவேற்ற அவளுக்கு வாக்களிக்கிறான் விஷ்ணு. கௌதம் மற்றும் அவனது குடும்பத்தை பற்றி அவள் கூறியதும் விஷ்ணுவிடம் பெரும் தவிப்பும் அவனது உடைமைத்தனமும் அங்கங்கு வெளிப்பட அவனது காதலை விட முடியாமல் தவித்து வந்தான். கொடுத்த வாக்கை காப்பாற்றினானா அல்லது சௌமியாவை தன்னவளாக்கிக் கொண்டானா என்பதை கதையை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். குடும்ப அமைப்பு, அன்பு, பாசம், நட்பு, காதல் என்ற அனைத்தும் இக்கதையில் சுவாரஸ்யமாக கொடுத்துள்ளோம். கேட்டுவிட்டு உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பின் குறிப்பு: இது இரண்டாம் திருமணம் பற்றிய கதைக்களம். நன்றிகளுடன் இந்து மற்றும் ஆர்த்தி.